ஃப்ரெண்ட்ஸ், தமிழக LIC HFL துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து மொத்த வேகன்சி வந்து 192 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். Any Degree நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 12,000 ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து எழுதிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 22 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ LICலேருந்து பாருங்கள், ஹவுசிங் ஃபினான்ஸ் லிமிடெட் HFLலேருந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா ஆன் the job ட்ரைனிங்கில் வந்து உங்களுக்கான ஜாப் வந்துருக்கு. அதாவது உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஆன் the ஜாப்பில் தான் வந்து உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போது. Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். இதில் வந்து பாருங்கள், மொத்த வேகன்சி வந்து 192 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பாருங்கள், ஸோ பீரியட் ஆஃப் உங்களுக்கு அப்ரண்டிஸ்ஷிப் வந்து பார்த்தோன்னா 12 மந்த்ஸ் வந்து நடக்கும். ஸோ ஸ்டார்டிங் டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1 நவம்பர் அன்றைக்கி உங்களுக்கு வந்து இதில் ஸ்டார்டிங் டேட் வந்து இருக்கும். அந்த அப்ரண்டிஸ்ஷிப்க்கான ஸ்டார்டிங் டேட்டு. மந்த்லி ஸ்டைஃபன் வந்து 12,000 உங்களுக்கு வந்து தருவாங்க. அதேமாதிரி வந்து உங்களுக்கு ஏஜை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 20, அதிகபட்சம் 25 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இங்கே வந்து ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். ஆனால் அந்த டிகிரியை வந்து நீங்கள் எப்போ கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 1 செப்டம்பர் 2021க்கு முன்னாடி நீங்கள் முடிச்சிருக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து 1 செப்டம்பர் 2021க்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். அதாவது 2021, 22, 23, 24, 25 இந்த இதுக்குள்ளார நீங்கள் முடிச்சவங்க மட்டும் தான் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் இந்த கட் ஆஃப் டேட்டை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு எதுவும் தேவையில்லை, Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஸோ எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும்னா இங்கே nats.education.gov.in கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து பாருங்கள், ஸ்டூடெண்ட் ரெஜிஸ்டர் லாகின் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணணும். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள், ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸ்டூடெண்ட் மேனுவலுக்கான PDF கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் வந்து அதை அப்ளை பண்ணுறதுக்கான PDF அதை நீங்கள் பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு இதில் எக்ஸாம் வந்து இருக்குது. அந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் வந்து ரிமோட், அதாவது ஆன்லைன் ரிமோட்டுன்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து Mobile மூலிமா கூட நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸ்மார்ட் ஃபோன் மூலியமாகவும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ 60 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். 100 மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸ் வந்து வரும். அது வந்து basic banking, investment and insurance இந்த மாதிரி இதில் தான் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள், ஃபீஸை பொறுத்த வரைக்கும் PWDக்கு வந்து 472, SC ST ஃபீமேலாக இருந்தால் 708, ஜென்ரல் கேட்டகரி OBCயாக இருந்தால் 944 ரூபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும். அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஷார்ட் லிஸ்ட் ஆகிறவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், பர்சனல் என்ட்ரி வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லிங்க் ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து 22 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணுறதுக்கான டேட்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த எக்ஸாமுக்கான டேட்டுமே வந்து உங்களுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கான அந்த செக்டர் ஸ்கில் கவுன்சில் வந்து உங்களுக்கு வந்து இதில் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கான இதுவுமே இங்கே கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து மொத்த வேகன்சி வந்து 192 சொல்லி நம்ம இதில் அதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் 27 வேகன்சி இருக்குது. அந்த தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு எங்கெங்கே வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸ்டைஃபனை பொறுத்த வரைக்கும் 12,000 ரூபாய் வந்து உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும். இதில் வந்து பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து உங்களுக்கு எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து உங்களுக்கான வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது சென்னை 10 வேகன்சி, கோயம்புத்தூருக்கு 6 வேகன்சி, ஒசூர், காஞ்சிபுரம், காரைக்குடி, கரூர், மதுரை, திருவள்ளூர், திருநெல்வேலி, திருப்பூர், திருச்சி இந்த லொக்கேஷனில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்க போகுது. ஸோ இங்கே தான் வந்து உங்களுக்கான ஒர்க்குமே வந்து இருக்கும். இதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.